அது என்னவோ தெரியலிங்க, பாமகவுக்கு அடி மேலே அடி விழுந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். வள்ளுவர் கோட்டத்தில் போராட்டம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அங்கே போய் பல்பு வாங்கியிருக்காங்க பாமக. பாமகவை வெளுவெழுந்து வெளுத்து விட்டுருக்காங்க சென்னை உயர்நீதிமன்றம். என்னப்பா நடந்தது சம்பவம் அப்படின்னா அதை பற்றி தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயில்டாக பேச போகிறோம். சென்னை பல்கலைக்கழக அண்ணா பல்கலைக்கழக மாணவி அந்த விவகாரத்தை காட்டி வந்து நாங்கள் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி நாங்கள் போராட போகிறோம்னு சொல்லி வள்ளுவர் கோட்டத்தில் போராடுவதற்கு அனுமதியை பாமக கேட்டிருக்காங்க. பாமகவினுடைய மகளிர் அணி சார்பாக வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது மாதிரி நடந்திருக்கிறது அப்படின்றது எல்லாருமே வெட்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஸோ இது மாதிரி நடக்காமல் பெண்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துறதை விட்டுட்டு இப்படி அரசியல் உள்நோக்கத்திற்காக போராடுறதுன்றது எந்த வகையில் ஏற்றுக்கொள்ள முடியும்? உங்களுக்கு அனுமதியெல்லாம் கொடுக்க முடியாது, போங்கயா அப்படின்ற மாதிரி சென்னை உயர்நீதிமன்றம் போங்க வெளியே அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டாங்க. ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா வள்ளுவர் கோட்டத்தில் இன்னைக்கு பாமகவினுடைய தலைவர் இருக்காருங்களா, அவருடைய மனைவி சௌமியா Anbumani அவர்கள் சும்மா அப்படியே வந்து பயங்கரமாக வந்து போராடினாங்க. போராடினவங்களை வந்து பிடிச்சி அப்படியே போலீஸு கைது பண்ணி தூக்கிட்டு போயிட்டாங்க. அவங்க கேட்ட ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, ஏப்பா குற்றம் பண்ணுறவங்களை விட்டுட்டு எங்களை கைது பண்ணுறீங்களே, எங்களை கைது பண்ணுறதுக்கு எதுக்கு 300-500 போலீஸ் கொண்டு வந்து குமிக்கிற? அது மாதிரி இந்த பெண்களுக்கு வந்து யாருக்கு தான் பாதுகாப்பு இருக்குது? பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறத விட்டுட்டு போராட வரவங்களை கைது பண்ணுறது என்ன நியாயம்? இதெல்லாம் வந்து நியாயமா அப்படின்னு சொல்லி நியாயமும் கேட்டிருக்காங்க. ஸோ அதே நேரத்தில் நான் கொடுத்தது கொடுத்தது தான், முகுந்தன் தான் வந்து இளைஞர் அணி செயலாளர் அப்படின்ற மாதிரி பெரியவரும் வந்து சொல்லியிருக்காரு. பதவி கொடுத்தது கொடுத்ததாம்பா, அவர் தான் வந்து இதுமாரி எங்கள் இளைஞர் அணிக்கு செயலாளர், எங்கள் பேரனுக்கு கொடுத்தது கொடுத்ததுதான், பையனாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி அப்படின்ற மாதிரி அவரும் வந்து தடாலடியாக வந்து ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காரு. அதே நேரத்தில் இந்த அப்பா மகன் சண்டையை பற்றியும் ராமதாஸ் அவர்கள் ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காரு. பேசணும், அது ஒன்றும் இல்லைப்பா, அது ஒரு உட்கட்சி விவகாரம், அப்புறம் அவர் வந்தார் பேசினார், எல்லாம் சரியாயிருச்சு, இதெல்லாம் ஒரு மேட்ரே இல்லைப்பா அப்படின்ற மாதிரி ஒரு சமரசத்தையும் ஏற்படுத்தியிருக்காரு. ஸோ அதே நேரத்தில் வந்து இதெல்லாம் ஒரு மேட்ரே இல்லை, இதெல்லாம் வந்து ஒரு உட்கட்சி விவகாரம் அப்படின்ற மாதிரியும் அதை தாண்டி இன்னொரு விஷயத்தையும் கூட அவர் பதிவு பண்ணியிருக்காரு. இதெல்லாம் உங்களுக்கெல்லாம் தெரியாதுங்க, அந்த காலத்தில் இந்த சங்கம் ஆரம்பிக்கும் போது கட்சி ஆரம்பிக்கும் போதெல்லாம் வந்து நான் எல்லாத்திட்டையும் சொல்லுவேன், என்னை வந்து விமர்சனம் பண்ணுங்க, நான் என்ன தப்பு பண்ணாலும் அதை சுட்டி காட்டுங்க. அப்போல்லாம் வந்து இந்த ஃபோன் இல்லை, இந்த ஃபோனு தான் இருந்தது. ஸோ என்னை நேரடியாக விமர்சிக்கிறதுக்கு பயமாக இருந்தாவோ தயக்கமாக இருந்தாவோ நீங்கள் எனக்கு ஃபோன் கூட பண்ணி ஐயா இந்த மாதிரி நீங்கள் தப்பு பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்லலாம். அதே நேரத்தில் வந்து லெட்டரை கூட எனக்கு எழுதலாம், ஐயா நீங்கள் பண்ணுற தப்பு, இது மாதிரி பண்ணுறதெல்லாம் தப்பு அப்படின்ற மாதிரி எனக்கு நீங்கள் லெட்டர் கூட எழுதலாம் அப்படின்னு இந்த ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்காரு. ஆனால் பொதுக்குழு என்ன சொல்லாரு அப்படின்னா, என் பேச்சை யாராவது கேட்கல அப்படின்னா யாராக இருந்தாலும் இந்த கட்சியில் இருக்க முடியாது. நான் உருவாக்கின கட்சி, நான் சொல்கிறத தான் கேட்கணும், அப்படி இருந்தால் இருங்க, அப்படி இல்லைன்னா விலகிக்காங்க அப்படின்னு அதிரடியாக உத்தரவு போட்டு ராமதாஸ் அவர்கள் அப்படியே அந்தர்பட்டி அடிச்சிருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாங்க. இப்போ பண்ணுறது கிளம்புறது நான் சதீஷ். பாய்.